எக்கோ எக்கோ பங்கச்சக்கோ என்ன செய்தியோ?
பாட்டி நெட்டவள்ளி இரி.
என்ன சத்யா, அந்த ஆந்த மூஞ்சி பையன் உன்ட்ட எதுவும் வம்பிழுத்தானா?
தினமும் தான் வம்பளுக்கான், டெய்லி பரட்ட பரட்டன்னு கிண்டல் அடிக்கான். நான் என்ன செய்ய சவத்தை ஒளிஞ்சு போட்டுன்னு விட்டுட்டேன். பத்தியா எம்பிட்டு திமிர் இருக்கும், படிக்கிற பிள்ளைய பரட்ட பரட்டாங்கானே.
ஏட்டி, நாங்கள் அன்னைக்கு அவன் மேலே சாணியெல்லாம் ஊற்றி அவன் பைக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டோம் தெரியுமா? அப்புறம் அவன் பைக்கை நல்லா ரவுண்ட் அடித்து பஞ்சரை இன்னும் பெருசாக்கி விட்டு, அங்கே பஞ்சர் ஓடி வச்சு தான் ஓட்டணும் பைக்கை. பஞ்சரை பெருசாக்கி விட்டு டயரை எல்லாம் நல்லா கிழிச்சு போட்டு பிரேக்கெல்லாம் நல்லா பிடுங்கி வீசி அப்புறம் அந்த நல்ல ஸ்க்ராட்சாக போட்டு விட்டு அவன் வண்டி அங்கே ஒரு காலேஜ் முடி போட்டு வந்துட்டோம்.
கணக்கு ஒரு பைக்ல வருவான் நெட்டவள்ளி அத்தை. ஏசி தானட்டி நம்ம வீட்டுக்கு மாட்ட வந்தான் பணக்கார பயலட்டி அவன். எனக்கு என்னமா தெரியும், அவன் எப்படி இருந்துட்டு போறான். நீ அவன் பேசவே செய்யாதானே. அவன் நல்லா சாணி குழியெல்லாம் எங்ககிட்ட வாங்கிட்டான். சரிம்மா. ஏட்டி உனக்கு வேணா காலேஜை மாத்திருவோமா? கேர்ள்ஸ் காலேஜில் போட்டுருவோமா? சேர்ந்தாச்சு லாட்டி, அடுத்த வருஷம் பார்ப்போம். சரி உள்ள போய் புக் எடுத்து படிக்கிற வழியை பாருங்க, ஓடுங்க. இப்போ ஆமா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் போவேன்.
என்ன சாயந்தரம் மீட்டிங்கு?
வாங்கண்ணே, ஆஃபீஸ் முடிஞ்சுதா? வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஏதோ போதுமா.
எக்கோ என்ன போயிட்டாரு, நீங்கள் அந்த அண்ணனை கவனிங்க.
அவர் இருந்தா என்னட்டி, அவர் என்ன விருந்தாளா? அண்ணனை கவனிங்க.
இருந்தாலும் புருஷன் முன்னாடிக்குள்ளே ஆயிரம் இருக்கும், நான் இதுக்கு ஆயிரத்தி ஒன்றாவது பிரச்சனையாக போயிட்டாரேன்.
ஏம்மா இரு, என்னைய கண்டு ஏன் ஓடுத?
இருக்கட்டுண்ணே, சாயந்தரம் நேரம் காபி கீபி குடிச்சு நல்லா உல்லாசமாக இருங்க.
உல்லாசமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பிக்னிக்காக வந்திருக்கோம்? தினமும் வீட்டில் காப்பியை குடிச்சிட்டு மூஞ்ச கழுவிட்டு கொஞ்ச நேரம் டிவியில் நியூஸ் பார்ப்பேன். இதில் என்ன இருக்குது உல்லாசம்?
அது ஒரு மெண்டல். நீங்க உட்காருங்க, காப்பி கொண்டாரேன்.
வாப்ப ரெண்டு மாரவோ மெண்டலாக தானே இருப்பாளுவோ. ஏம்மா காலேஜெலாம் இன்னைக்கு எப்படி போச்சு?
ஆ நல்லா போச்சுப்பா.
நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும். என்னம்மா நல்ல பிள்ளைகளாக இருக்கணும்.
சரிப்பா. நல்லா சுட சுடன்னு இருக்கு, காப்பியே குடிங்க.
ஒரு பச்சி கிச்சி போட்டு வச்சா என்னவா?
ஆமா, ஊறுகாய் செய்யவும் விற்கவும் வரவுமா எங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. பச்சி எங்க போடாங்க, நாளைக்கு போட்டேக்கேன். ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்க கோவப்படக்கூடாது.
அப்போ நீ நான் கோவப்படுற மாதிரி ஏதோ கேட்க போற.
இல்லைங்க, என் தங்கச்சிக்கு இப்போ தானங்க கல்யாணம் ஆச்சு, அவளுக்கு யாருமே கிடையாது. நான் தான் அக்கான்னு ஒருத்தி பெரியமாமாவே இருக்கேன். அதான் அவளுக்கு விருந்து ஏதாட்டும் ஒன்று வச்சு விடலாம்லாங்க, புதுசாக கல்யாணம் ஆனவளுக்கு.
பங்கஜம், என்னை வியானுக்குன்னே கேவலப்படுத்துறதுக்குன்னே இப்படி பேசிட்டு இருக்கியோ?
ஏங்க அவளுக்கு விருந்து வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கேவலம் இருக்கு?
அவ அன்னைக்கு ஸ்கேலை வச்சு என்னைய எப்படி பெட்டாக்ஸில் அடி அடின்னு அடிச்சா தெரியுமா? உனக்கு அடிச்சா தெரியும் அந்த வலியும் வேதனையும்.
சூப்லேலா இங்க என்ன வாய் பார்த்துட்டு இருக்கீங்க, உள்ள ஓடங்கட்டி. ஆ நாங்கள் இங்கே தான் இருப்போம் போ. ஏங்க அவ உங்க பெட்டாக்ஸ் எல்லாம் அடிச்சது என்னமோ உண்மைதாங்க. அதுக்காண்டி சொந்தம்னு இல்லாமல் போயிருமாங்க. அவளுக்கு ஒரு விருந்து வச்சு விடுதாங்க. ரொம்ப வேண்டாங்க, கொஞ்சோண்டு சிக்கன் ஒரு ஒரு கிலோ மட்டும் சிக்கன் எடுத்து ஒரு பிரியாணி கிண்டி ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து அதில் கொஞ்சம் கிரேவியும் கொஞ்சம் பொரிச்ச சிக்கன் பண்ணால் ரெண்டு கிலோ சிக்கனில் முடிஞ்சிருங்க. அந்த அவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்து போக நம்மளும் வீட்டு சாப்பிட்டுக்கலாம்ல.
இங்கே இரு பங்கூசு, நான் என்றைக்குமே துட்டுக்கு கணக்கு பார்த்தது இல்லைன்னு உனக்கு தெரியும்லாட்டி. எனக்கு அவளை பிடிக்காதுட்டி. அவள் ஒன்றை மாதிரி வேஷம் கட்டிட்டு வந்துங்க என்ன ஆட்டம் ஆடுனா தெரியுமா? பிள்ளைகள அடித்து என்னையும் அடித்து அவ ஒரு பொம்பளையாட்டி, அவ ஒரு காட்டு மிராண்டி.
ஆமாமா, அந்த பொம்பளைக்கெல்லாம் நீ விருந்து வச்சுன்னு எங்ககிட்ட பேசாத. என்ன எப்படி அடிச்சா தெரியுமா? சோனியா பெரியவங்கள அவ இவன் பேசக்கூடாதுமா. வேணாம், அப்படிதான் பேசுவேன். அந்த பொம்பளை எனக்கு பிடிக்காது. சின்ன பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளா இருக்கணும். அப்படிலாம் எடுத்தெறிஞ்சு அடுத்தவங்கள பேசக்கூடாதுன்னு. உண்மையிலேயே அந்த அத்தெல்லாம் உனக்கு வச்ச மாதிரி நீ அவ்வை தாய் தான். எங்க பிளீஸுங்க பிளீஸுங்க அனுமதி கொடுங்க. எங்க பிளீஸுங்க, எங்க ஒரே ஒரு வாட்டி தானங்க வாழ்க்கையில விருந்து வைக்க போது. அதுக்கப்புறம் நம்ம ஜென்மத்துக்கு அவன் முறையில முடிக்கவே மாட்டேன். விருந்து வச்சு அப்படியே விரட்டி விட்டுருவேன். அந்த சரவணனும் பாவம் தானங்க. ஐயோ பாவலாங்க, என்ன சொந்தம்லாங்க. உனக்கு உங்களுக்கு ஒரு மகள தம்பி முறை உண்டுல.
ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்ப, நீ கேட்கவா போற? என்னன்னு ஒளிஞ்சுப்போ, எனக்கு தேவையில்லை.
ஆ ரொம்ப நன்றிங்க. மைனியோ கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆக போகுது. இவர் என்னை எங்கேயுமே கூட்டு போல. ஒரு சினிமா கினிமா பீச்சு பீ நாச்சின்னு எங்கேயாவது கூட்டு போறாரா? தம்பி அவ சொல்றதுல என்னப்பா தப்பு இருக்கு? எங்கேயாவது கூட்டு போப்பா.
அம்மா அப்பா கல்றைக்கு மாலை போட போறேன், வர சொல்லு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? முதல் முறையே கல்றைக்காங்க போவாங்க. சை பானுமதி, ஏட்டி பானுமதி, என்னட்டி எதுக்கிட்டு என்னைய தேடி இங்க வந்திருக்க? உனக்கு ஒரு வேலையே இல்லையோ? ஆ வந்துட்டா. நல்ல பெரிய வீடு, நல்ல ஏசியா ஓடவுன்னு காத்து வாங்க வந்திருக்கியோ? ஓசி ஏசி வாங்குறதுக்கு. எம்மா எங்க வீட்டுலயும் நாங்க ஏசி மாட்டி தான் இருக்கோம் சரியா? நாங்க ஒன்றும் ஏசியை காணாதவங்க கிடையாது. ஆ வா பங்கஜம். குடுமியக்கா, என்ன இருந்தாலும் பானுமதி என் தங்கச்சி, புதுசாக கல்யாணம் ஆனவ வேற. அதான் அவளுக்கு ஒரு விருந்து வைக்கலான்ட்டு இன்னைக்கு மதியானம் விருந்து வச்சிருக்கேன். அவளை வர சொல்லுங்கக்கா. உங்க தம்பியும் அவளையும் வர சொல்லுங்கக்கா. ஆமா, இவ வீட்டு விருந்து சாப்பிட்டு தான் எங்களுக்கு வயிறு நிறையுமா. ஏய் போட்டி, வர முடியாது.
வீட்டுக்கு வந்தவங்களை இப்படிதான் பேசுவியோ? நீலாம் ஒரு பொம்பளையா? சீ.
இல்லைங்க, எனக்கு அவளுக்கும் ஆவாது.
மதியம் தானக்கா விருந்து, நான் வாரேன்க்கா.
ஆ சரி சரவணன் தம்பி, நான் போயிட்டாரேன். குடுமியக்கா அனுப்பி வச்சிருங்க. ஆ சரிம்மா சரிம்மா. தங்கச்சியா இது எப்படி இருக்கு நம்ம கிட்ட? தூ, அந்த பையன் அடுத்த பையனா இருந்தாலும் என்ன மரியாதையா பேசாரு. எங்க அவ வீட்டை சாப்பாடு நல்லாவே இருக்காது.
முதல்ல மனுஷங்க கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு கத்துக்கோ, சரியா? வந்தவங்க வீடு தேடி படியேறி வந்து கேட்காவோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற. உனக்கு உறவுன்னு அவங்க ஒருத்தங்க தானே இருக்காங்க, இல்லைன்னா நீ அனாதை தானே.
எனக்கு அவளை பிடிக்காது.
உனக்கு என்ன பிடிக்கும்? பணம் நகை தானே பிடிக்கும்.
ராசையா, என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க? நான் அப்படி கிடையவே கிடையாது. நான் உங்க மேல அன்புலையும் லவ்லையும் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன். பணமாவது காசாவது நகையாவது சிசி.
ரொம்ப நடிக்காத போ.
மைனி இவர் என்ன இப்படி எல்லாம் பேசாரு பாருங்க. தம்பி ஒரு நிமிஷம் இருப்பா. முதல் விருந்துக்கு போறீங்க, ஒரு சாத்திர சம்பிரதாயம் இருக்கு. சாத்திர சம்பிரதாயத்துக்கு பிறந்த இந்த ரெட்டை குடுமி என்ன செய்ய போதோ தெரியலையே. கடவுளே பயமா இருக்க. இந்த தலையில நடந்து போய் சொல்லுவாளோ.
எங்க அக்காளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் புதுசு புதுசா சம்பிரதாயம் அடக்கா.
ஐ அழகான கொண்ட முடி கொண்டாங்க மைனியோ. முத விருந்துக்கு போகும்போது இந்த ஆண்டாள் கொண்ட முடிய வச்சுட்டு தான் போகணும். ஆ கொடுங்க கொடுங்க வைக்க. நீ இல்லை நாத்தனார, தம்பி வைக்கணும்.
என்ன விளாடுதியா? அன்னைக்கு என்ன நெத்திச்சுடி போட்டு விடுறது, அன்னைக்கு என்ன கொண்ட முடி வச்சு விடுத? என்ன பார்த்தா என்ன கிறுக்க மாதிரி தெரியுதா?
தம்பி அக்காவை தப்பாக நினைக்காதம்மா. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்கம்மா. நம்ம வீட்டில் ஒரு பெரிய புக் உண்டு, அதில் ஒன்று ஒன்றா படித்து படித்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்ணாதாம்மா நம்ம குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லைன்னா சாபம் நம்மளை பிடிச்சிரும்.
சாபம் பிடிச்சி செத்தாலும் பரவாயில்ல, நான் அதை கொண்ட முடிய வைக்க மாட்டேன்.
சின்ன வயசுலேருந்து உன்னை நான் எப்படியெல்லாம் பாசம் காட்டி வளர்த்தேன், ஒரு தாய் மாதிரி வளர்த்தேன். இது கூட செய்ய மாட்டேன். ஒரு கொண்ட முடிய மண்டையில வச்சுட்டு போய் விருந்து சாப்பிட்டு வர முடியாதா உன்னால? எம்மா குடுமி நாடகத்தை போட ஆரம்பிச்சிட்டால கடைசியில எங்க ரெண்டு பேரையும் மெண்டல் ஆக்கிருவா போல தெரியுதே.
கொடுத்து தொலை.
இரு அக்காவே வந்து வச்சு விடுது. இன்னைக்கு சம்பிரதாயத்துல இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம். ஏன் தம்பி அப்படியே கண்ணன் மாதிரி இருக்கான். ஆமா ஆந்த கண்ணன்.
இப்போ போலாமா?
போயிட்டு வாப்பா, அழகா இருக்கான். நாத்தனாரே, உனக்கு சம்பிரதாயம் கொடுக்கலன்னு நினைச்சுக்கிடாத, நீ கண்ணை மூடிட்டு தான் சாப்பிடணும். ஏம்மா நல்ல வேலை வாயை மூடிட்டு சாப்பிடணும்னு சொல்லாம போனியல. சரி சரி, கண்ணை மூடிட்டு சாப்பிடுதேன். கண்ணை மூடிட்டு சாப்பிடுதாவோ இவ கண்டா நாளை கண்ணை திறந்துதான் வச்சிருப்பேன். சை கொண்டை வச்சால நடுவுல வச்சால கோணை கொண்டே வச்சு விட்ருக்கா கோணச்சி. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னொன்னா வித்தியாசமா பண்றதை பத்தி இந்த ஊரே இவங்க ரெண்டு பேரையும் மெண்டல்னு முடிவு பண்ணணும். அப்பதான் எல்லா சொத்தும் எனக்கு வரும். சிக்கன் பொரிச்சாச்சு, பிரியாணி மட்டும் கிண்டணும், தயிர் வெங்காயம் கிண்டணும். அவ பெருசனுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியலையே. அவளை விட அவ பெருசா நல்லவன் தான். எல்லாருக்கும் விருந்து வைக்கிறது இந்த டேபிள் தான். ரெண்டு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வரணும், தயிர் சம்பல் கிண்ட.
எம்மாடி அந்த காட்டு குரங்கிக்கு தடபுடலாம் விருந்து ரெடி ஆகிட்டு இருக்கு போல.
ஆமாட்டி வா இரி.
சரி இங்கே உட்காந்து வேடிக்கை பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு.
ஆமாம் வாங்க உட்காருவோம். வழக்கம் போல் நம்ம உட்காந்து வேடிக்கை பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போமே. சுந்தரி எங்க?
இருங்கிட்டு ரெண்டு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வரேன்.
கடைக்கில் அவனை போக வேண்டாம், கடைக்கார பையனுக்கு போன் அடிச்சு சொல்லுங்க கொண்டு வந்து தருவான்.
போன் அடிச்சா தருவானோ? தயிர் பாக்கெட்டுக்கெல்லாம் வருவானாட்டி, கொஞ்சம் நிறைய சாமான்லாவது கொண்டு வருவான்.
நான்லாம் ரெண்டு ரூபாய்க்கு கருவேப்பிலையை அவனை போன் அடிச்சு கொண்டு வர சொல்லுவேன், கொடுத்துட்டு போவான் தெரியுமா?
நீ யாருமா, நீ பெரிய ஆளுல. என்ன பங்கூசு மானம் கெட்ட விருந்து வச்சிருக்க போல. அப்படிலாம் பேசாதட்டி, வா உட்காரு. மொத ஆள வந்துருவாளவோ தண்ணி பண்டாரம் ரெண்டு பேரும்.
நீ திங்கவே மாட்டியோ, உனக்கு வாய் கிடையாதோ?
என்ன பொண்ணு மாப்பிள்ளை இன்னும் காணோம்.
பொண்ணு மாப்பிள்ளை இல்லக்கா, தாத்தா பாட்டி. அவங்களுக்கு தாத்தா பாட்டி வயசாயிட்டு.
சரி அப்படி சொல்லாத.
ஏ ஜங்கிலிகளா என்னை விட்டு என்ன பண்ணுதீங்க?
வாங்க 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 எலிச்சக்கா, விருந்து வச்சிருக்கோம் வாங்க. நீங்களும் வேடிக்கை பார்க்குற கூட்டத்துல வந்து சேர்ந்துக்கிடுங்க.
ஏட்டி அவங்க திங்கிறத நாங்கள் உட்காந்து பார்க்கணும் மாட்டி.
இல்லக்கா, அது விருந்து முடிச்சது நம்மள நல்லா சேர்ந்து சாப்பிடுவோம்.
மொத ஆளாக வந்து பட்டறையை போட்டாச்சுன்னா.
ஆமாம் அதுலேயும் காட்டிலும் நமக்கு வேறு வேலை என்னக்கா இருக்குது.
என்னது இந்த மெண்டல் ஜோடிகளை காணுமே. ஆ மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு. ஆ வாங்க வாங்க. அம்மா இவ யார் தலப்பாக்கிட்டு மண்டுச்சு?
மாப்பிள்ளைக்கு என்ன ஒரு பக்கம் மண்டை வீங்கிருக்கு.
ஆமாம் மாப்பிள்ளைக்கு ஏதோ மண்டையில் போட்டு போட்டு விட்டுருக்காளுவ போலையே.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஆ சரிக்கா.
நல்ல பிரியாணி அரிசியில தானே செஞ்ச, ரேஷன் அரிசியில தான் பிரியாணி போட்டியோ?
நீ உன் வீட்டில் போய் போட ரேஷன் அரிசியில் பிரியாணி, பிரியாணி அரிசியில் தான் போட்டிருக்கு. கண் என்ன போடலையா இருக்குது?
ஏய் பிள்ளை, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு.
எப்போ நீ பெரியவங்க மாதிரி நடந்துக்க. இளிச்சக்கா உங்கள் விருந்தில் அவள் என்னெல்லாம் உங்களை பண்ணுனா, உங்களையும் மேனேஜரையும் சேலையை கட்டி மூஞ்சில் மிளகா பொடியெல்லாம் அடிச்சாலா, இவளை எனக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும், இல்லைன்னா என் ஆத்திரமே அடங்காது.
வேண்டாண்டி ஒளிஞ்சு போட்டோம், அப்பெல்லாம் கூட்டு வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது.
அவரை விட்டுருவோங்க்கா, இவளை விடக்கூடாது. இருங்க நான் ஏதாவது யோசிக்கேன். சுந்தரி ஒரு சூப்பர் பிளான் வச்சுருக்கேன், சரியா? காதை காட்டு.
ஆ சரிட்டி சரிட்டி, சூப்பரான ஐடியா.
பார்த்தவ காதை கடிச்சு தின்றாத.
பங்கச்சக்கா கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. அனுமதிக்கா கொஞ்சங்க வாங்களேன்.
நான் எதுக்கிட்டி வரணும்? தூரம் ஓடிரு.
எப்படினாலும் உங்களை இழுத்துட்டு தான் போக போகிறோம். வாங்கக்கா. என்ன நீங்கள் சாப்பிடுங்க.
இட்டி சாப்பிட்டுருக்குள்ள எதுக்கிட்டி இழுக்கியோ? ஏம்மா என்னம்மா செய்ய போறீங்க? என் வீட்டுக்கு வந்த இடத்துல தான் இப்படி பண்ணணுமா?
நீங்கள் பேசாமல் இருங்கக்கா. சம்பிரதாயம் புரியாமல் பேசாதுங்க. முதல் விருந்து நம்ம சம்பிரதாயம் ஒன்று இருக்குல்ல.
என்னட்டி சம்பிரதாயம்?
இந்தா இப்போ சொல்லுதேன்.
உன்னைய மல்லாக்க போட்டு நாங்கெல்லாம் ஏறி ட்ரெயின் விளையாட போறோம்.
வாங்க வாங்க எல்லாரும் உட்காருங்க. இது நம்ம சம்பிரதாயம், நம்ம குடும்ப சம்பிரதாயம்.
ட்ரெயின் ட்ரெயின் கோவாக்கே கம் அகெயின் ட்ரெயின் ட்ரெயின்.
ஐயா எனக்கு பங்கச்சக்காக இடமே இல்லையே. நாங்கள் எங்கிட்ட உட்கார? டே உங்கள் ஒரு ஓரத்தில் ஒரு கண்ணு தெரியுதாங்க உட்காரட்டா?
பாட்டி வா, அந்த ஒத்த கண்ணில் நீ உட்காரு, ஒத்த கண்ணில் நான் உட்காருவேன். கொலகார பாவிகளை நீ என்ன பண்ணதியோ? எட்டி இறங்கு இறங்கு இறங்கு. இட்டி உன் டவுசர் நாத்தம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி துவைச்ச டவுசர் டி, அக்சஸ் பண்ணிக்க. ஏம்மா வேண்டாமா, விட்டுருங்கம்மா.
என்னது விட்டுறணுமா? அன்றைக்கி எலிச்சக்காக்கு விருந்து வைக்கும் போது உங்கள் வேஷத்தில் வந்து என்னெல்லாம் பண்ணா, அந்த மேனேஜருக்கு சேலை கட்டி விட்டு உங்கள் மூஞ்சில மிளகா பொடியெல்லாம் அடிச்சு விட்டு என்னெல்லாம் பண்ணா? அப்படிலாம் விட முடியாது. தன்வினை தன்னை சுடும். நம்ம என்ன பண்ணுறோமோ அது நமக்கு கிடைச்சே தீரும்.
ஏட்டி நான் கூட்டு வந்து வேணக்கனே செஞ்சேன்னு சொல்லுவாட்டி. எனக்கு தெரியும் நீ வேணக்குன்னு தான் கூப்பிட்டுருக்க. நீங்களாம் பிளான் போட்டு முதல்ல என்னை எப்படிலாம் சாப்பிடிக்கணும்னு பிளான் பண்ணிக்காங்க. எங்க புருஷா என்னை கல்யாணம் பண்ணிடுற, என்னை காப்பாத்தும்.
சரவணன் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. நாங்கள் எங்களுக்குள்ளே ஜாலியாக விளாண்டுக்கிடுவோம்.
ஆ சரிம்மா.
சுந்தரி எனக்கு இடம் தாப்ல.
பாட்டி வந்து உட்காரேன், யாரும் வேண்டானாவோ.
ஐயா எனக்கு இடம் கிடச்சிட்டு கால் பகுதி கிடச்சிருக்கு.
இருக்கிறதுலே சூப்பர் இடம் இவன் எடுத்துட்டா. நம்ம சுந்தரி நல்லா அழகா மூஞ்சில் உட்காந்துருக்கா. எடி எடி எனக்கு கொஞ்சோண்டு மூஞ்சில் உட்கார இடம் கூட ப்ளீஸ் டி.
ஆ நல்ல வருவிய, நான் கஷ்டப்பட்டு இடம் பிடிச்ச ஓடிரு.
நான் லேசாக உட்காந்துக்கிட்டு டி ப்ளீஸ் டி.
முடியாது முடியாது, நான் தான் உட்காருவேன். ஐயோ நான் பண்ணதெல்லாம் எனக்கு திருப்பி கொடுக்காளவுளே கடவுளே.
அவ கொண்டையே பாருங்களேன், எலி புழுக்க மாதிரி ஒரு சடையை போட்டுக்கிட்டு திரியிறா. பெரிய அளவின் நினப்பு.
இவன் அழகி கிடையாது, உள்ளூர் கிழவி.
பாடி ராசாத்தி எலி புழுக்க சடக்காரி. எடி விட்டுருங்கட்டி, தெரியாம அன்னைக்கு பண்ணிட்ட விட்டுருங்க. பாத்தியா நீ பண்ணது உனக்கே திருப்பி கிடைக்கு. இதுக்குதான் நல்லது செய்டி, நல்லது செய். ஏம்மா போதும் விட்டுருங்கம்மா.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி ஆட்டத்தை கலைங்க, எந்திரிங்க, அவ போய் திங்கட்டும்.
தம்பி விருந்து நல்லா இருந்ததா?
நல்லா சூப்பராக இருந்ததுக்கா. எங்கள் அக்கா வைக்கிறது அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ சரி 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 தம்பி.
நல்லா இருந்ததுக்கா விருந்து. சரிக்கா, நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரி சரி போயிட்டாங்க. நல்ல குப்புரை போட்டு மேலே ஏறி பாடா படுத்தி எடுத்துட்டாளுவோ. சரி விளங்காத விழுவோம்.
நல்ல வேணும், இவ்வளோதான் நல்லா வச்சு செய்யணும்.
எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க, சரவணன் எங்கிருந்தாலும் வாழ்க. யாத்தே கீதா சொன்னது இதுதானா? ஆமாட்டி, எனக்கும் போன் அடிச்சு சொன்னா. ஊருக்குள்ள வவ்வால் பூச்சி ஒண்ணு அலையுதா. யாத்தே கவுனலாம் போட்டிருக்கே. எங்கிருந்தாலும் வாழ்க. யாத்தே பாடுது. அப்ப இது ரத்த காட்டேரி வவ்வால் பூச்சி.
அம்மா பிள்ளைகளோட பிடிச்சிட்டு போய் தின்றமே. ஹாய் அக்கா. நம்ம பாஸ் பேசுது. தலைகீழா இருக்கிறதால பயப்படுறாங்களோ? எனக்கு அதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகே, நான் நேரா வரேன். ஹாய் அக்கா, வாங்க. ஷூம் பூம் ரூம் டூம் சண்டா மண்டா குண்டா. என்னாச்சு? நீங்களாம் மெண்டல்ஸா? ஐயோ கடவுளே, எங்களை இப்படி கொண்டு விட்டுட்டே. மதிய வெயில்ல ரத்த காட்டேறிட்ட. என்ன பார்த்து பயப்படாதீங்க, என் ஹேர் ஸ்டைல் அப்படி. சோ அண்டா குண்டா மண்டா ஒதுங்கிடு சீசு. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? யாத்தே, மூஞ்ச தினுசு தினுசா மாத்துதே. அக்லா புக்லா ஷக்லா, உன் வாயில நக்லா. என்ன பாஷை இது? அத்தி தோம் திந்தி இம் தோம் தன சொன்னா இதம் தோம் ததி தோம் பேயே ஓட தந்தாதி தோம் தோம். அது சினிமா பாட்டு, எதுக்கு பாடுறீங்க? ஏவா அந்த பக்கமா ஓடிருவோம். ஏக்கா, ஏக்கா நில்லுங்கக்கா, ஏக்கா என்கிட்ட பேசுங்க. நாங்க தான் அந்த பக்கமா ஓடிருவோமே. ஓடு பேயே, ரத்த காட்டேரி நாயே. இதனாலதான் சரவணனுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கல போல. இது போட்டாலே எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. நான் இப்போ ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலா மாத்துவேன். நீங்க சொல்லணும். இது நம்பர் ஒன், இது நம்பர் டூ, இது நம்பர் த்ரீ எங்க பாட்டியம்மா ஹேர் ஸ்டைல். இது number four college hair style. இது நம்பர் ஃபைவ் ஸ்கூல் ஹேர் style. இது நம்பர் சிக்ஸ் காலேஜ் ஹேர் style. எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்சது நம்பர் ஒன். எங்கிருந்தாலும் வாழ்க. இன்னைக்கு எப்படியாவது இதுல இருக்கிற பானுமதிய நல்ல சோப்பு போட்டு அழிக்கணும். எங்க இருந்தாலும் சாவு பானு, எங்க இருந்தாலும் வாழு சரவணன்.